ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 29. விஸ்வஸ்புரந்தம் கிரகணாதுரம் ஹரீர் வியாலோ யதாகும் குலிஷாக்ஷதத்வசம் துவாரி ஊரும் ஆபத்ய ததார லீலயா நகைர்யதாஹிம் கருடோ மகாவிஷம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். விஸ்வக் எல்லா பக்கங்களிலும், ஸ்புரந்தம் தன் அங்கங்களை அசைத்தபடி, கிரகண ஆதுரம் பிடிபட்டதால் வருத்தமடைந்து, ஹரி பரமபுருஷராகிய நரசிம்மதேவர், வியால பாம்பு, யதா போல, ஆகும் எலியை, குளிச்ச அக்ஷத இந்திரனின் வஜ்ராயுதத்தாலும் வெட்டுப்படாத, துவசம் யாருடைய தோல், துவாரி வாயில்படியில், ஊரும் அவரது தொடைமேல், ஆபத்ய வைத்து, ததார கிழித்தார், லீலையா விளையாட்டாக, நகை நகங்களால், யதா போல, அஹிம் பாம்பை, கருட பகவான் விஷ்ணுவின் வாகனமான கருடன், மகாவிஷம் கொடிய விஷமுள்ள. டிரான்ஸ்லேஷன். ஒரு பெரிய பாம்பு எலியை பிடிப்பது போல அல்லது கருடன் கொடிய விஷமுள்ள பாம்பை பிடிப்பது போல பகவான் நரசிம்மதேவர் இந்திரனின் வஜ்ராயுதத்தாலும் துளைக்க முடியாத இரண்யகசிபுவை பிடித்தார். பிடிபட்டதால் துன்பப்பட்டு நான்கு திசைகளிலும் அவனது அங்கங்கள் சுழல பகவான் நரசிம்மதேவர் சபா மண்டபத்தின் வாயில் படியில் அந்த அசுரனை தமது தொடைமேல் கிடத்தி தமது விரல் நகங்களால் விளையாட்டாக இரண்யகசிபுவை கிழித்து தள்ளினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நிலத்திலோ ஆகாயத்திலோ தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற வரத்தை பிரம்மாவிடமிருந்து இரண்யகசிபு பெற்றிருந்தான். ஆகவே பிரம்மாவின் வரத்தை காப்பாற்ற நரசிம்மதேவர் இரண்யகசிபுவின் உடலை நிலத்திலோ ஆகாயத்திலோ அல்லாமல் தமது தொடை மீது கிடத்தினார். இரண்யகசிபு பகலிலோ இரவிலோ தனக்கு மரணமில்லை என்ற வரத்தையும் பெற்றிருந்தார். பிரம்மாவின் இந்த வரத்தையும் காப்பாற்றும் வகையில் பகவான் பகலின் முடிவும் இரவின் ஆரம்பமுமான அந்திசாயும் வேளையில் இரண்யகசிபுவை வதம் செய்தார். மேலும் அவன் உயிருள்ள அல்லது உயிரற்ற எந்த ஆயுதத்தாலோ எந்த மனிதனாலோ மரணமில்லை என்ற வரத்தை பெற்றிருந்ததால் பகவான் இரண்யகசிபுவின் உடலை உயிருள்ளதும் அல்லாத உயிரற்றதும் அல்லாத ஆயுதமும் அல்லாத தமது நகங்களினால் கிழித்தார். உண்மையில் நகத்தை உயிருள்ளதாகவும் எடுத்துக்கொள்ளலாம், உயிரற்றதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். பிரம்மதேவர் அளித்த எல்லா வரங்களையும் பழுதுபடாமல் பார்த்து கொள்ள பகவான் நரசிம்மதேவர் புதிரான முறையிலும் அதே சமயம் மிகவும் எளிதாகவும் அந்த பிரம்மாண்டமான மிக பெரும் அசுரனை கொன்றார். பதம் 30. சம்ரம்ம துஷ்பிரேக்ஷ்ய கராலலோச்சனோ வியாத்தானன அந்தம் விலிகன் ஸ்வஜிஹ்வயா அஸ்ருலவாக்தாருண கேசரானனோ யதாந்திரமாலி த்விபஹத்யயா ஹரி. Word by word meaning. சம்பிரம கடும் கோபம் காரணமாக, துஷ்பிரேக்ஷ்ய பார்ப்பதற்கு மிக கடினமான, கரால மிகவும் பயங்கரமான, லோச்சன கண்கள், வியாந்த பரந்து விரிந்திருந்த, வியாத்த பரந்து விரிந்திருந்த, ஆனன அந்தம் வாயின் நுனிவரை, விலிகன் நக்கிக் கொண்டு, ஸ்வஜிஹ்வயா அவரது நாக்கினால், அஸ்ருக்லவ இரத்த துளிகள், ஆக்த பூசப்பட்ட, அருண சிவந்த, கேசர பிடரிமயிர், ஆணை மற்றும் முகம், யதா எப்படி, அந்தரமாலி குடல்களாலான மாலையால் அலங்கரிக்கப்பட்டவராய், த்விபஹத்யயா ஒரு யானையை கொன்றதனால், ஹரி சிங்கம். டிரான்ஸ்லேஷன். பகவான் நரசிம்மதேவரின் வாயும் பிடரி மயிரும் இரத்தம் தோய்ந்து இருந்தது. கோபம் பொங்கிய அவரது கொடூரமான கண்களை காண்பது சாத்தியமற்றதாக இருந்தது. பரமபுருஷராகிய பகவான் நரசிம்மதேவர் தமது நாக்கினால் வாயின் நுனிபாகத்தை நக்கிக் கொண்டும் இரண்யகசிபுவின் வயிற்றிலிருந்து எடுக்கப்பட்ட குடல்களாலான ஒரு விசித்திரமான மாலையால் அலங்கரிக்கப்பட்டும் இருந்த காட்சியானது அப்பொழுதுதான் ஒரு சிங்கம் யானையை கொன்றது போல பயங்கரமாக காட்சியளித்தது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பகவான் நரசிம்மதேவரின் முகத்தில் பரவி கிடந்த முடிகளில் இரத்த துளிகள் தெளிக்கப்பட்டு செக்கச் செவேலென்று மிகவும் அழகாக காணப்பட்டது. பகவான் நரசிம்மதேவர் இரண்யகசிபுவின் வயிற்றை தமது நகங்களால் கிழித்து அவனது குடல்களை உருவி மாலையாக அணிந்த காட்சி அவரது அழகுக்கு மெருகூட்டியது. இவ்விதமாக பகவான் ஒரு யானையுடன் போரிடும் சிங்கம் போல மிகவும் பயங்கரமாக காட்சியளித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மதேவர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 29 30 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.